Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடம் கொடாதிருங்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் என்ன பேச இருக்கிறார், என்ன வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் தியானிப்போம். உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடம் கொடாதிருங்கள். பாருங்க, நம்ம இந்த பூமியில வாழக்கூடிய நாட்களில் நாம் அநேக நன்மைகளை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அவர் நன்மைகள், அநேக நன்மைகள் செய்திருக்கிறார். அப்ப அவரோட வழியில் செல்கிற நாமும் அவருடைய அடிச்சோடுகளை பின்பற்றுகிற நாமும் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு ஆசீர்வாதம், ஆண்டவர் ஆசீர்வதிக்கணுங்கிறது மாறி நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் உங்கள்கிட்டையும் என்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். பாருங்க, உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடம் கொடாதிருங்கள். நன்மை எப்படி தூசிக்கப்பட இடம் கொடாதிருங்கள் என்று சொல்கிறது என்றால், நமக்கு திராணி இருக்கும்போது பிறருக்கு நன்மை செய்ய கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மகிட்ட கையில் வச்சுக்கிட்டு யாராவது கேட்கும்போது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது மணியாக இருக்கலாம், இல்லை ஒருத்தங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஆறுதலோ தேறுதலோ சொல்லாமல் நம்ம நம்மளுடைய சுய சுயநல கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. நாம் சுயநல கிறிஸ்தவர்களாக இருக்க இருக்கிறோம் என்றால் நன்மை, உங்கள் நன்மை தூசிக்கப்படுகிறதா இருக்கிறது. நம்மக்கிட்ட நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும், மற்றவங்களுக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லணும். அவ நம்ம பரலோகத்துக்கு போனால் போதும், நான் இது என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டால் போதும், என் குடும்பம் பரலோகத்துக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற சுயநல கிறிஸ்தவர்களாக இல்லாதபடி நாம் பெற்ற சந்தோஷம், நாம் பெற்ற இந்த ரட்சிப்பின் அனுபவம் எல்லாரும் அதை அந்த அனுபவத்துக்குள் வர வேண்டும். ஒரு ஆத்மா கூட மரணத்துக்கு பின் நரகத்துக்கு சென்றுவிடக்கூடாது என்கிற உணர்வு நமக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் அந்த சிந்தையோடு தான் நம் வாழ்க்கை பயணத்திலே நம்மளோட குடும்பத்தில் சரி, சொந்த பந்தங்களும் சரி, வேலை ஸ்தலங்களும் சரி, உற்றார் உறவினர்கள் யார்கிட்ட பேசினாலும் பழகணும், நமக்கு இந்த தாட் இருந்துகிட்டே இருக்க வேணும். அப்போ ஆண்டவர் அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லணும். நாம் பெற்ற சந்தோஷத்தை அவர்களும் பெற வேண்டும். நாம் பெற்ற அந்த அந்த மகிமையான அனுபவத்தை அவர்களும் பெற வேண்டும். நாம் பெற்ற, நமக்கு கிடைக்க வேண்டிய, நமக்கு ஒரு ஜீவ மார்க்கத்தை தந்திருக்கிறார், நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார், அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை தந்திருக்கிறார். அதை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அறி ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு உணர்வோடு எல்லாருக்கும் கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும்.
கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும் போது கிறிஸ்து எப்படி வாழ்ந்தவரோ, இந்த பூமியிலே மனிதனாய் அவர் வாழ்ந்தபோது அவர் என்னென்னலாம் செய்தார், அவர் என்னென்னலாம் செய்தார், என்னென்னலாம் பண்ணினார், அந்த அதை தியானித்து நாமும் அதுபோல செய்ய வேண்டும். கிறிஸ்துவை போல மாற வேண்டும். அனு தினமும் நம்மளை அதற்கு தான் ஆவியானவர் நம்மளை பழக்குவித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடம் கொடாதிருங்கள். நாம் ஒருபோதும் நாம் நன்மை செய்யாமல் தீமை செய்துவிடக்கூடாது. நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அது செய்யாமல் இருந்து விடக்கூடாது. அதை தூசிக்கிற மாதிரி நாம் விட்டு விடக்கூடாது. இடம் கொடாது இருக்கணும். நமக்கு ஒருபோதும் நம்ம நன்மை செய்வதற்கு இடம் கிடைத்தும் அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. நாம் மற்றவர்கள் நம்மளை பார்க்கும்போது அவர்கள் நம்மளை தூசிக்கிற அளவுக்கு இடம் கொடக்கூடாது. ஏன்னா கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அந்த நோக்கம், அந்த சிந்தை நமக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் குடும்பத்திலும் வேலை ஸ்தலங்களிலும் எல்லா இடத்திலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடம் கொடாதீர்கள். ஆமென். இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார். பாருங்க, ஒரு புதிய நாளைக்குள்ள ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் இந்த நாளில் இந்த சிந்தையோடு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரையுமே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரையும் துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரையும் துதிக்கிறோம், சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரையும் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, பத்தாவது மாதத்தின் இரண்டாம் நாளை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் ஒன்பது மாதங்களை அற்புதமாக முடிக்கி வைத்து இந்த பத்தாவது மாதத்தில் இரண்டாம் நாள் ஆண்டவரை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வர கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதுவரை நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்களே தாழ்த்துகிறோம் ஐயா, ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்ப அந்த வாசித்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே, உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடங்கொடாதிருங்கள் என்ற வசனத்தின் மூலம் ஆவியானவரே எங்களோடும் ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருபோதும் எங்கிட்ட இருக்கிற நன்மை தூசிக்கப்படுவதற்கு இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே ஆவியானவரே அப்பா எங்களுக்குள்ள இருந்து நீங்க நடத்துங்கப்பா ஆண்டவரே, நீங்க கைட் பண்றபடி நாங்கள் செய்வதற்கு எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கிறிஸ்துவை நாங்கள் ஆடையாக தரித்து கொண்டிருக்கிறோம்.
கிறிஸ்துவை நாங்கள் வெளிப்படுத்துகிறவர்களாக, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை அணு அணு தினமும் அணு தினமும் எங்களை நீர் அப்படியாக உருவாக்கி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே ஆசீர்வதிங்க என்று கேட்கிறதை விட்டுவிட்டு நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும் என்ற உணர்வோடு ஆண்டவரே எங்கள் வாழ்நாட்களில் வாழ்க்கை பயணத்தை தொடருவதற்கு ஆண்டவரே எங்கள் பலனின் சத்துவத்தை நீங்கள் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, ஒரு புதிய நாளைக்குள் எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீர். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையினால் நிரப்புங்க ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உடைய புதிய கிருபை நாங்கள் நிரப்புங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. எங்களையே தாழ்த்துகிறோம் அப்பா. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. நீங்கள் முழுவதுமாக எங்களை ஆட்கொண்டு நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாக ஒவ்வொரு நீங்கள் எழுப்புகிறதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோடு கூட இருந்த தீங்கை எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.